ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுல திலக ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி பாரா.
செம்பியன் மாதேவி சிறிது நேரம் திகைத்து நின்று விட்டார். கடவுளே, நான் செய்த குற்றத்துக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா என்று தமது வாய்க்குள்ளே சொல்லிக் கொண்டார். பிறகு ஆழ்வார்க்கடியான் சம்புவரையர் மாளிகையில் அர்த்தராத்திரியில் நடந்த சதிக்கூட்டத்தை பற்றி சொன்னான். அதை கேட்டு அந்த மாதரசி அடைந்த மனத்துயரைச் சொல்லி முடியாது. ஐயோ என் மகனே, உன்னை சிவஞானச் செல்வனாக வளர்க்க முயன்றேனே, அதன் பயனாயுது. சோழர் பெருங்குலத்துக்கு உன்னால் இத்தகைய அபகீர்த்தியா நேர வேண்டும்? சோழப் பேரரசுக்கு இத்தகைய பெருந்தீங்கு உன்னாலேயா ஏற்பட வேண்டும் என்று புலம்பினார். பிறகு, திருமலை, மறுபடியும் என்னை பார்த்துவிட்டுப் போ. அதற்குள் குந்தவையிடம் பேசி இந்த பெரும் விபத்தை எப்படி தடுக்கலாம் என்று யோசித்துச் சொல்லுகிறேன் என்றார்.
தாயே, இளவரசியிடம் கூட தாங்கள் இதை பற்றி பேசாமல் இருப்பது நல்லது.
ஏன், அவளைப் பற்றி கூட ஐயப்படுகிறாயா என்ன?
அது இயற்கைதானே அம்மா. ஆதித்த கரிகாலரின் அருமை சகோதரிதானே அவர்.
அதனால் என்ன? திருமலை, சூரியன் மேற்கில் உதயமாகி கிழக்கே அஸ்தமித்தது என்று நீ சொன்னாலும் நம்புவேன். சிவபெருமானைக் காட்டிலும் திருமால் பெரிய தெய்வம் என்று நீ சாதிப்பதை நம்பினாலும் நம்புவேன். ஆனால் குந்தவையின் பேரில் குற்றம் சொன்னால் நம்ப மாட்டேன். அவள் பிறந்த அன்றைக்கு அரண்மனை மருத்துவச்சி எடுத்து வந்து குழந்தையை என் இரு கரங்களிலும் கொடுத்தாள். அன்று முதலாவது நானே அவளை வளர்த்து வந்தேன். என் வயிற்றில் பிறந்த மகனைக் காட்டிலும் அருமையாக வளர்த்து வந்தேன். அவளும் என்னையே பெற்ற தாயாகவும் தகப்பனாகவும் எண்ணி இன்று வரை அன்பும் மரியாதையும் செலுத்தி வருகிறாள்.
அம்மா, ஒன்று கேட்கிறேன். குந்தவை தேவி குடந்தை சோதிடரிடம் சென்று வந்ததை பற்றி தங்களிடம் சொன்னாரா?
இல்லை. அதனால் என்ன?
ஜோசியர் வீட்டில் வாணர் குலத்து வாலிபன் ஒருவனை பார்த்தது பற்றியும் மறுபடி அவனை அரிசிலாற்றங்கரையில் சந்தித்தது பற்றியும் சொன்னாரா?
இல்லை. இதெல்லாம் என்ன கேள்வி? இப்படி கேட்பதில் உன் கருத்து என்ன?
தங்களிடம் சொல்லக்கூடாத ரகசியம் ஒன்று ஒரு இளவரசி வைத்திருக்கிறார் என்பதுதான். நான் குறிப்பிட்ட அந்த வாலிபன் தான் ஆதித்த கரிகாலரின் தூதன், ஒற்றன் என்று சொன்னாலும் தவறாகாது.
திருமலை, அதெல்லாம் எப்படியாவது இருக்கட்டும். என்னிடம் குந்தவை ஏதேனும் ஒன்றைச் சொல்லவில்லை என்றால் அதற்கு தக்க காரணம் இருக்கும். அவளிடம் சந்தேகப்படுவதைக் காட்டிலும் என் பிராணனையே விட்டுவிடுவேன் என்றார் சிவஞான கண்டாராதித்தரின் பட்ட மகிஷி.
ஐயையோ ஐயையோ, அப்படியெல்லாம் ஒன்றும் நேர வேண்டாம். தங்களுடைய நம்பிக்கையே மெய்யாகட்டும். இளவரசி என்னிடம் ஏதோ கேட்பதற்காக வரச் சொல்லி இருக்கிறார். தாங்கள் பார்க்க விரும்புவதாக நானே தெரிவித்து விடுகிறேன்
என்றான். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கரிகால் பெருவளத்தான் என்னும் சோழ மன்னன் காவேரி நதிக்கு இருபுறமும் கரையெடுத்தான். வெகுகாலம் அந்த கரைகள் நல்ல நிலையில் இருந்து காவேரி ஆற்றை கட்டுக்குள் வைத்திருந்தன. பிறகு சோழகுலத்தின் வலி குறைந்தது. பாண்டியர்களும் பல்லவர்களும் களப்பாளரும் வாணரும் தலையெடுத்தார்கள். இந்த காலத்தில் காவலன் இல்லாத காவேரி நதி அடிக்கடி கட்டுமீறி கரையை உடைத்துக் கொண்டது. இவ்விதம் பெரிய அளவில் கரை உடைந்த சில சந்தர்ப்பங்களில் நதியின் போக்கே மேலும் கீழுமாக மாறுவதுண்டு. பழங்காவேரி புதுக்காவேரியாகும். அடியோடு நதியின் கதி மாறிப்போய்விட்டால் பழைய நதிப்படுகை சில சமயம் நன்செய் நிலமாக மாறும். வேறு சில சமயங்களில் தண்ணீர் தேங்கி நிற்கும் ஓடைகளாக கடல் போல் அலைமோதிக் கொண்டிருக்கும். பழையாறு நகரின் சோழ மாளிகைகளையொட்டி தென்புறத்தில் அத்தகைய ஓடை ஒன்று இருந்தது. காவேரியின் கதி மாறியதால் ஏற்பட்ட இந்த ஓடையை சோழ மன்னர்கள் வேண்டுமென்றே ஆழமாக்கி விசாலப்படுத்தி எப்போதும் தண்ணீர் ததும்பி நிற்கும்படி செய்திருந்தார்கள். அரண்மனைக்கும் முக்கியமாக அந்தப்புரங்களுக்கும் இந்த விசாலமான நீர் ஓடை ஒரு நல்ல பாதுகாப்பாக இருந்தது. அந்த வழியில் யாரும் எளிதில் வந்துவிட முடியாது. அரண்மனையோடு நெருங்கிய தொடர்புள்ளவர்கள்தான் படகில் ஏறி வரலாம். அரண்மனை அந்தப்புரங்களின் அழகிய உத்தியான வனங்கள் இந்த நீரோடையை ஒட்டி அமைந்திருந்தன. அரண்மனை மாதர்கள் நிர்பயமாக அந்த உத்தியான வனங்களில் எந்த நேரமும் உலாவுவார்கள், கூடி குலாவுவார்கள், மயில்களாகி ஆடுவார்கள், குயில்களாகி பாடுவார்கள். சில சமயம் ஓடையில் இறங்கி நீராடுவார்கள். ஓடையில் ஓடம் ஓட்டியும் விளையாடுவார்கள். சோழர் குலத்தில் ஓர் அரசர் காலமாகி இன்னொருவர் பட்டத்துக்கு வரும்போது புதிய அரண்மனை கட்டிக்கொள்வதுண்டு. பழைய அரண்மனையில் காலமான மன்னரின் ராணிகளும் மற்ற பிள்ளைகளும் வசிப்பார்கள்.
பழையாறு அரண்மனைகளில் செம்பியன் மாதேவியின் அரண்மனைக்கு அடுத்தபடியாக குந்தவை பிராட்டியின் மாளிகை அழகிலும் கம்பீரத்திலும் சிறந்து விளங்கியது. அது சுந்தர சோழர் வசித்த அரண்மனை அல்லவா? அவர் தஞ்சை சென்ற பிறகு குந்தவை அந்த அரண்மனையின் எஜமானியாகி விளங்கினாள். அந்த மாளிகையின் பின்புறத்து உத்தியானவனம் மிக சோபிதமாக விளங்கியது. அதில் வானளாவிய ஆலமரங்களும் இருந்தன, சின்னஞ்சிறு பூச்செடிகளும் இருந்தன. வளைந்து வெளிந்து மரங்களை தழுவிக் கொண்டிருந்த பூங்கொடிகளும் பூங்கொடிகளால் ஆன கொடி வீடுகளும் இருந்தன. குந்தவையும் அவளுடைய தோழிமார்களும் மாலை நேரங்களை பெரும்பாலும் அந்த உத்தியானவனத்திலேயே கழிப்பது வழக்கம். சில சமயம் எல்லோரும் சேர்ந்து ஓரிடத்தில் உட்கார்ந்து கொண்டு கதைகள் பேசிக் கொட்டமடிப்பார்கள். இன்னும் சில சமயம் 2 பேராகவும் 3 பேராகவும் பிரிந்து செல்வார்கள், அந்தரங்கம் பேசுவார்கள். சில நாளாக குந்தவையும் வானதியும் தனியே பிரிந்து சென்று பேசுவது வழக்கமாய்ப் போயிருந்தது. அன்றைக்கு ஒரு பெரிய ஆலமரக் கிளையில் கட்டித் தொங்கவிட்டிருந்த கொடி ஊஞ்சலில் குந்தவையும் வானதியும் அமர்ந்து ஆடிக்கொண்டும் பேசிக்கொண்டும் இருந்தார்கள். பறவைகளின் கலகலத் துனியுடன் போட்டி போட்டுக்கொண்டு பெண்மணிகளின் குதூகலச் சிரிப்பொலியும் அவ்வப்போது அந்த உத்தியான வனத்தில் கேட்டுக்கொண்டிருந்தது. ஆனால் குந்தவியும் வானதியும் மட்டும் சிரிக்கவில்லை. மற்றவர்களின் சிரிப்பு அவர்களுக்கு அவ்வளவாய் பிடிக்கவும் இல்லை. பேச்சுத்தான் அவர்கள் அதிகமாக பேசினார்களோ என்றால் அதுவும் அவ்வளவாக இல்லை. கொடிவீடு ஒன்றிலிருந்து ஒரு பெண் கீதம் ஒன்று பாடினாள். அது கண்ணன் பிறந்த நாள் அல்லவா? அவள் பாடியதும் கண்ணனை பற்றிய பாடல்தான். வெண்ணிலாவில் வேணுகானம் கேட்கிறது. அது கண்ணனிடம் காதல் கொண்ட ஒரு பெண்ணை வேதனை செய்கிறது. அவள் தன் வேதனையை வாய் திறந்து வெளியிடுகிறாள். மரக்கிளையிலிருந்து ஒரு கிளி அவளுக்கு ஆறுதல் சொல்லுகிறது. பெண் கூறுகிறாள், வேதனை செய்திடும் வெண்ணிலவில் இங்கு வீணன் எவன் குழல் ஊதுகின்றான்? நாதன் இலா இந்த பேதை தன்னை நலிந்திடுதல் என்ன புண்ணியமோ? கிளி கூறுகிறது, வானமும் வையமும் இன்புறவே ஐயன் வாய்மடுத்தூதும் குழலிசைதான் மானே உந்தனை வருத்திடுமோ இந்த மாநிலம் காணா புதுமையம்மா என்பதற்கு அந்த பெண், பூவையே, உந்தனை போற்றிடுவேன், நல்ல புன்னை மலர் கொய்து சூட்டிடுவேன். எந்த நாவி குலைந்திடும் வேளையிலே ஒரு ஆறுதல் கூற நீ வந்தனையோ என்பதற்கு அந்த கிளி பகர்கிறது, கட்டழகி, உந்தன் காதலினால் எங்கள் கண்ணன் படும் துயர் சொல்ல வந்தேன். உன்னை விட்டு பிரிந்த நாள் முதலாய் நல்ல வெண்ணையும் வேம்பாய் கசந்ததென்பான். பாடலின் பின்பகுதியை கவனமாக கேட்டு வந்த குந்தவை பாடல் முடிந்ததும், நல்ல கண்ணன் இந்த செந்தமிழ் நாட்டுக்கு தெய்வமாக வந்து வாய்த்தான்.
வெண்ணெய் உண்டு வேய்ங்குழல் ஊதி பெண்களுடன் காலங்கழித்துக் கொண்டிருந்தால் மற்ற காரியங்களெல்லாம் என்ன ஆவது என்றாள். மறுமொழி சொல்லாதிருந்த வானதியை பார்த்து, என்னடி மௌனம் சாதிக்கிறாய்? நீயும் கண்ணன் குழலில் மயங்கி விட்டாயா என்ன என்று கேட்டாள்.
இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள்.
பெரிய பிராட்டின்னு எல்லாராலும் போற்றப்பட்டு வந்த செம்பியன் மாதேவியும் ஆழ்வார்க்கடியான்ங்கிற பேர்ல பலரால் அறியப்பட்ட திருமலையப்பனும் தத்தம் மனவேதனையை பகிர்ந்துகிட்டு வந்தாங்க. கணவரின் ஆணைப்படி மகனை சிவஞான செல்வனா வளர்க்க முயன்றும் பயனில்லை. என் ஆர் அமுதை எங்கள் கோவை என்று கொல் எய்துவதே இப்படி பாடினார் தந்தை சிவஞான கண்டராதித்தர். இந்த சோழ சாம்ராஜ்யம் என்னைக்கு எனக்கு கிடைக்கும்னு துடிக்கிறான் மகன். நந்தினியை தன் சகோதரியா பாவிச்சு பாசுரங்களை கத்துக் கொடுத்தான் ஆழ்வார்க்கடியான். மானிடவர்க்கு என்ற பேச்சுப்படில் வாழகில்லைன்னு உறுதி கொண்டிருந்த ஆண்டாளை போல புகழ் பெறுவாள்னு கனவு கண்டான். ஆனா சோழ நாட்டு தனாதிகாரியின் ராணி ஆயிட்டா அந்த பெண். பெரிய பிராட்டியும் ஆழ்வார்க்கடியான் நம்பியும் பெரும் கவலையில ஆழ்ந்திருக்காங்க. சரி, நாம இந்த பகுதியில வந்திருக்கிற சில தொடர்களை பார்ப்போம். கோவில் திருப்பணிகள் வரிசையில ஒரு குறிப்பு. மேற்கெழுந்தருளின தேவர் கண்டராதித்தன் மனைவியாரும் மழவரையர் மகளாருமான பராந்தகன் மாதேவடிகள் என்றும் செம்பியன் மாதேவியார் வீரநாராயண சதுர்வேதி மங்கலத்து திருவனந்தீஸ்வரத்து ஆழ்வார்க்கு விளக்கெரித்த 96 ஆடுகளும் ஒரு செம்மறி ஆடும் அளித்த நன்கொடை. இது ஒரு கல்வெட்டு செய்தி. இன்னொன்னு, பெருமாளின் நிவேதனத்துக்காக இறையிலி நிலம், டாக்ஸ் ஃப்ரீ லேண்ட், வீரநாராயண விண்ணகரில் கூடின மகாசபையினர் வழங்கியிருக்காங்க. கோவிலுக்காக நிலம் வழங்கிய சேக்கிழான் அரையன் சங்கர நாராயணன் இந்த பேரும் கல்வெட்டுல பொறிக்கப்பட்டதுதான். சோழ மன்னர் ஆட்சி காலத்துல கண்டர் என்னும் பொதுப்பெயர் இருந்து வந்ததையும் கவனிச்சுக்கிட்டு வரும். நதிகளின் போக்குல ஏற்படுற மாற்றங்களை பற்றி கல்கியார் குறிப்பிட்டிருக்காரு. அதையொட்டி சில செய்திகள். இன்னைக்கு காஞ்சிக்கு தெற்கே ஓடிக்கிட்டு இருக்கிற பாலாறு 800 ஆண்டுகளுக்கு முன்னாடி வடக்கே இருந்துதான். இதற்கான சான்றுகள் உண்டு. அது மட்டுமா, இன்னைக்கு ஏறத்தாழ 1100 வருஷங்களுக்கு முன்னாடி சிதம்பரத்துக்கு அருகில கடல் இருந்தத திருவாலி அமுதனார் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வைஷ்ணவர் சிவபக்தியில் திளைத்த மகான். நல்லது. பழையாறை அரண்மனை அந்தப்புறங்களின் உத்தியான வனங்களை பற்றின வர்ணனையை கேட்டோம். இயற்கை சூழலில் அமைந்த பகுதிகளில் உல்லாச கேளிக்கைகளுக்காக கூடுதல் வசதிகள் அமைச்சிருப்பாங்க. இந்த அமைப்பு தான் உத்தியான வனம்.
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.